ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு இன்றைக்கி விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு 4 விற்பனை பதிவுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல கன்று பார்த்தீங்கன்னா நல்ல SHOW QUALITY கன்றுங்க. நல்ல ரெட்டத்தும்முல ரெட்டை நாடி உடம்புல நல்ல ஒரு பெருங்குட்டு மாட்டுக்கு பிறந்த நல்ல பால் வர்க்கமான நல்ல ஒரு 10 to 11 மாதங்களே ஆன நல்ல SHOW QUALITY, நல்ல புறமாடு ஏற்றுன நல்ல நைஸ் தோலில் நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. கிடாரி கன்று நல்லா பார்த்தீங்கன்னா ரெட்டை தும்மில் ஒரு பூச்சிக்காலைக்கு எப்படி தும்மல் இருக்குமோ அதோட நல்லா ரெட்டை தும்மில் ஒரு 10 to 11 மாதங்களே அப்படி தெளிவான கண்ணாக இருக்குங்க. ஆனால் இந்த கன்று தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு தெளிவான கண்ணாக வேணும், ஒரு கருத்தில் தெளிவான கண்ணாக வச்சுருந்தாலும் இந்த தெளிவான கண்ணாக வச்சுருந்தாலும் ஒரு சூப்பர் கண்ணாக ஃபஸ்ட் கிளாஸ் கண்ணாக SHOW QUALITY கண்ணாக வச்சுருக்க நண்பர்கள் இந்த கண்ணை தேர்வு செய்யணும் தேர்வு செய்யணும். அந்த கண்ணோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்ணு பார்த்தீங்கன்னா நல்ல சுழி சுத்தமான கண்ணு, நல்லா நைஸ் தோல், தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல ஒரு தெளிவான பால் வர்க்கமான மாட்டிற்கு பிறந்த ஒரு செவலை கிடாரி கன்றுங்க. அடுத்தபடி நல்ல ஒரு பால் மயிலை, நல்ல கொண்டித்தனமான ஒரு பால் மயிலை காளை கன்றுங்க. ஒரு 8 to 9 மாதங்கள்லாம் நல்ல கொண்டித்தனமான நல்ல ஒரு பால் மயிலை கிளாரி கன்று, நல்ல தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல ஒரு புறமாடு ஏற்றத்தில் நல்ல தெளிவான கன்று. ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா நல்ல வெளிச்சமான நல்ல ஒரு பால் மயிலைனா நல்ல ஒரு ஒயிட் பியூட்டின்னு சொல்கிற மாதிரி தெளிவான கன்றுங்க. ஆனால் அந்த கண்ணை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாம். அந்த கண்ணோட விற்பனை விலை 28,000ங்க. வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ஒரு கண்ணாக வேணும், நல்ல தெளிவான கண்ணாக வேணும், ஒரு குவாலிட்டியான கண்ணாக வேணுங்க நமக்கு அந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 9 மாதம் நல்ல தெளிவான கன்று, நல்ல ஒரு சாட்டை வராட்டை, நல்ல உடம்புல ரட்டத்து முள்ள, நல்ல ஒரு பால் மயிலையில் நல்ல தெளிவான கிடைக்கணும். ஆனால் வேணுங்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக்கில் பிளாக் டைமண்டுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பஸ் கண்ணுலாம் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கன்று நமக்கு ரொம்ப ரேர், கிடைக்கிறதே ரொம்ப ரேருங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ஜெட் பிளாக்கில் காராம்பஸ் கண்ணாக வேணும், ஒரு கட்டை மூஞ்சியில் ஒரு நல்ல புறமாடு நல்ல ஒரு ஜெட் பிளாக், நல்ல ஒரு ரெட்டத்து முள். நம்ம பார்த்தீங்கன்னா ஜெட் பிளாக் கண்ணே நமக்கு ரொம்ப ரேர் கிடைக்கிறாரு. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், ரொம்ப தேர்வு செய்யணும் தேர்வு செய்யலாங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 37,000ங்க. ஏன்னா நம்ம ஜெட் பிளாக்குங்கிறப்ப நமக்கு ரொம்ப ரேர், நம்ம கொடுக்குற நமக்கு நம்ம கிடைக்காத ரொம்ப ரேர்னா நம்ம எடுக்கிறது கொஞ்சம் சேர்த்து கொடுத்து எடுக்கிறாங்க. ஆனால் அந்த கண்ணோட விற்பனை விலை 37,000ங்க. வேணுங்கிறீங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நல்லா ஜெட் பிளாக்காக வேணும், சுழி சுத்தமாக வேணும் நமக்கு வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதங்களான செவலை கிடாரி கன்றுங்க. நல்ல இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சுழி சுத்தமான கன்று தாங்க. நல்ல ஒரு ரத்த செவலையில் நல்லா வண்டி விட்டதுனால ஃபுல்லாக நம்ம சாணியாக இருக்கனால அப்படி தெரியுது. நல்லா ரத்த செவலை கன்றுங்க. நல்ல வாய் கடுசான கன்று, நல்லா தவிடு தண்ணி இது அனைத்தும் நல்லா குடிச்சிக்குதுங்க. நல்லா கொம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கிளி கொம்பில் நல்லா ஒரு பயிர் கொம்பில் நல்லா அழகுல ஒரு கட்டை மூஞ்சில் தெளிவான கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை 19,500ங்க. நல்லா சுழி சுத்தமான கன்று, நல்ல தெளிவான கண்ணாக வேணும் நமக்கு தேர்வு செய்யணுமோ தேர்வு செய்யலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை 19,500ங்க.